Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்ன மீனெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், கண்டெய்னர் நிறைய கருணத்தளி மீன் இன்றைக்கி மயமாக உண்டு பார்த்துடுங்க. எல்லா மீனுமே நிறைய வந்திருந்து வெரைட்டி வெரைட்டியாக இருந்துச்சு. பார்த்து வாங்கும்படியாக நல்ல நல்ல மீனெல்லாம் நிறைய இருந்துச்சு. இன்றைக்கி கூனி மீன் இருந்துச்சு. கூனி மீன் சின்ன கூறு வச்சுருந்து மூணு கூறு ஐம்பது ரூபாய் அப்படி கொடுத்தாங்க. மற்ற மாதிரி வெள மீன், கார மீன், வாழை பெரிய சைஸு வாழை எல்லாம் வந்திருந்து பாருங்கள். இவங்கக்கிட்ட நல்ல புள்ளி கலவா வச்சுருக்காங்க. இந்த கலவா மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வங்கடை மீன் இருக்குது. கலவா மீன் டேஸ்ட்டு ப்ளஸ் ரொம்ப சாஃப்டான ஒரு மீன் அது. பாறை மீன், புளி மீன் எல்லாமே நிறைய இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. பாருங்கள், வெள மீன் ஃபுல்லாகவே வெள மீன் தான் வச்சுருக்காங்க. வரி முட்டி, முட்டியிலையுமே நிறைய சைஸு முட்டி உண்டு. ஒரு சைஸு முட்டி கொஞ்சம் நீளமாக இருக்கும், உருண்டுக்கிட்டு. இது ரெண்டு மீன் இருநூறுபாயாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். பாருங்கள், இவங்க துண்டு மீன் சின்ன துண்டெல்லாம் வாங்கினா அவங்களே வச்சு கட் பண்ணி தந்துடுவாங்க. அதில் வச்சு கிளாத்தி ஒரு பேஸு நிறைய கிளாத்தி மீன் வச்சுருக்காங்க. சின்ன சைஸ் தான், ஆனால் வெள்ளை கிளாத்தியாக இருக்குது. இந்த கூனி மீன் தான் மூணு கூறு ஐம்பது ரூபாய் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதில் இருக்கிற அந்த ஆறு கூறு சேர்த்து நூறுரூபா தாங்க. எல்லாருமே இன்றைக்கி இந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. நிறைய மீன் வந்து மூணு கூறு ஐம்பது ரூபாய் தான். தாசு அண்ணாட்ட கிளாத்தி இருக்குது. பாறை மீன் வந்து துண்டு போட்டு வச்சுருக்காங்க. கிளாத்தியுமே ஒரு பேசினில் நிறைய வச்சுருந்தாங்க. ம் பாருங்கள், குட்டையில் வச்சுருக்காங்க. ஜெனிஸ் தம்பி கடையிலையும் இன்றைக்கி நிறைய மீன் இருக்குது. கிளாத்தி இருக்குது பாருங்கள். கிளாத்தி சைஸ் சைஸாக வச்சுருக்காங்க, பெருசு தான். இறாலு நல்ல பெரிய கனவாக இருக்குது. துண்டு மீன் போட்டு வச்சுருக்காங்க. கூனி மீன் இருக்குது, பாறை மீன் இருக்குது, நெத்தலி, சாலை, இறால் பாருங்கள். இது கிலோ ஐநூறுரூபா. இன்றைக்கி இறால் எல்லாத்தையுமே நானூற்றம்பது ரூபா, ஐநூறுரூபா அந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க. குதிப்பு மீன் இருக்குது பார்த்தீங்களா? அந்த குதிப்பு மீன் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி அவங்க என்னட்ட என்ன கதை சொல்கிறாங்கன்னா, காலையில் பெரிய குதிப்பு இருந்துச்சாம், அது வந்து விற்றுட்டாங்களாம். அது என்கிட்ட காலையில் போனோடனே அவ்வளோ சந்தோஷமாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. நீ வீடியோ எடுக்க லேட்டாக வந்துட்டே, பெரிய குதிப்பு வச்சுருந்தேன், அதையெல்லாம் நீ வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப அன்பாக பேசுனாங்க இன்றைக்கி.
பாருங்கள், இவங்ககிட்ட சூரை மீன், பெரிய வாழை இருக்குது. வாழை எல்லாம் இருநூறுபா, இருநூற்றம்பது ரூபா, நூற்றம்பது ரூபா அப்படி சைஸு கண்டது மாதிரி இன்றைக்கி கொடுத்தாங்க. இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக நிறைய பேர்கிட்ட நல்ல வாழை மீனெல்லாம் இருந்துச்சு. பாறை மீன் வச்சுருக்காங்க. இது எல்லாமே லெஃப்ட் சைடில் இருக்கிறவங்க பார்த்திங்களா. இது மிடில் ஜெனின் தம்பி அவங்ககிட்டையுமே இறால் இருக்குது, வஞ்சிர மீன் இருக்குது, பாறை மீன், சூரை மீன், சாலை. இந்த கூறுமே கூனி மீன் மூணு கூறு ஐம்பது ரூபாய் தான். பார்த்திங்களா, நிறைய மீன் இவங்களும் வச்சுருக்காங்க. கார மீன், கார குஞ்சு மீன், சின்ன சின்ன மீனெல்லாம் இருக்குது நிறைய இவங்கக்கிட்ட. துண்டு மீன். இந்த சைடு எல்லாருமே நிறைய மீன் வச்சுருக்காங்க. மீன் வெட்டுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் பெரிய மீன் வாங்கினாலுமே வெட்டி வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம். சாலை மீன், இந்த சாலை ஐம்பது ரூபாய் தான். இன்றைக்கி கொஞ்சம் மீன் மேயம, அதனால் சாலை எல்லாம் கொஞ்சம் கூடுதலாகவே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. பாறை மீன் இருக்குது இவங்ககிட்ட. அயலை, குனி மீன், நெத்தலி. நெத்தலி கூறு ஐம்பது ரூபாய். இது சின்ன வஞ்சிர மீன். இந்த பாதியாக ஆனால் வாங்குறாங்க பார்த்தீங்களா அந்த மஞ்சப்பாறையை, அதை அப்படியே அவங்களே குட்டி குட்டியாட்டு வெட்டி கொடுத்துருவாங்க அதில் வச்சு. இல்லை நம்ம வெட்ட வேண்டான்னு சொன்னால் வாங்கிட்டு போயிடலாம். இவங்க ஒருத்தவங்க வந்து மீன் வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாமே அவங்க வீட்டிலேருந்து டப்பா கொண்டு வந்து டப்பாலேயே மீன் வாங்கிட்டு போகிறாங்க. எல்லாத்துக்குமே இவர் தனித்தனி டப்பா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டார் போல். அயலை, சாலை, நெத்தலி எல்லாமே இருக்குது. இவங்கக்கிட்ட கிளாத்தி இருக்குது, சாலை மீன் இருக்குது. எப்போ சின்ன சின்ன மீன் வாங்கினாலும் கொஞ்சம் கொசுறு கேட்டு வாங்கணும், அப்போ தான் போட்டு தருவாங்க நிறைய. நெத்தலி இது ஐம்பது ரூபா. சீலா மீன் வச்சுருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி இப்போ நிறைய இல்லை, ஆனால் இவங்கக்கிட்ட இருக்குது. இவங்க இப்போ தான் கொண்டு வந்திருப்பாங்க போல். இவங்க பெசின் ஃபுல்லாகவே மீனாக தான் இருக்குது. அயலை மீன் எல்லாம் சைஸ் சைஸாக வச்சுருக்காங்க. இவர் நெத்தலி, சாலை அந்த மாதிரி தான். சாலை இன்றைக்கி கொஞ்சம் நிறையவே எடுத்து வைக்கிறாங்க எல்லாருமே. பார்த்திங்களா, அயலை, கணங்கொழி சாலை.
இந்த ஒரு ஒரு மீன் கூடுதலாகவே தான் வச்சு கொடுத்தாங்க. இது பாருங்கள், இது ஒரு சைஸு கலவா மீன் தான், நல்ல கலராக இருக்குது. அது புள்ளி கலவா இருந்துச்சு, இது வந்து அப்படி இல்லை, ஆனால் ரொம்ப கலராக இருக்குது. பார்த்தீங்களா? இந்த கலவாயுமே டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மீன் தான். வெள மீன் இருக்குது, வெள மீனும் நல்ல வெள மீன் தான். இவங்களுமே கிளாத்தி மீன், நவர மீனெல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாம் நல்ல நல்ல மீன் தான் இருக்குது பாருங்கள். நிறைய நவர மீன் வச்சுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது மீன். பாருங்கள், இவங்ககிட்டையும் சின்ன பாறை, நெத்தலி, குதிப்பு மீன் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நிறைய மீன், நல்ல மீன் வந்துருந்து. மீனெல்லாம் இன்றைக்கி மயமாக உண்டு, பார்த்துக்கிடுங்க. நீங்களும் மீன் வாங்கினா காலையில் வந்து வாங்கினீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை தாங்க. சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.